புதுச்சேரியில் ரூபாய் ஒரு லட்சம் லஞ்சம் வாங்கிய மத்திய அரசின் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் உதவி தொழிலாளர் ஆணையரை சிபிஐ அதிகாரிகள் கையும் களவுமாக கைது செய்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் ஜெயாநகர் பகுதியில் மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் உதவி தொழிலாளர் ஆணையர் அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. இங்கு மத்திய அரசு நிறுவனங்கள் மற்றும் மத்திய அரசின் சார்பு நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்களில் பணிபுரியும் தொழிலாளர்களின் ஊதிய உயர்வு, போனஸ், பணி நிரந்தரம், ஆட்சேர்ப்பு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளுக்கு உதவி தொழிலாளர் ஆணையர் முன்னிலையில் முத்தரப்பு பேச்சுவார்த்தை மூலமாக சமரச தீர்வு காணப்படும். இங்கு உதவி தொழிலாளர் ஆணையராக பணியாற்றி வரும் ரமேஷ்குமார், வயது முப்பத்தி இரண்டு, தனியார் நிறுவனங்களுக்கு ஆட்சேர்ப்பு உரிமம் வழங்க லஞ்சம் வாங்குவதாக சிபிஐக்கு புகார் சென்றது. இதனையடுத்து நடத்திய விசாரணையில் புகார் உண்மை என்று தெரிய வந்ததன் அடிப்படையில் சென்னை சிபிஐ அலுவலகத்திலிருந்து டிஎஸ்பி சேது மாதவன் தலைமையிலான ஆறு பேர் கொண்ட குழுவினர் கடந்த ஐந்து நாட்களாக புதுச்சேரியில் முகாமிட்டு மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு உதவி தொழிலாளர் ஆணையர் அலுவலகத்தை கண்காணித்து வந்தனர். இந்நிலையில் இருசக்கர வாகனத்தில் வந்த நபர் ஒருவர் உதவி தொழிலாளர் ஆணையர் ரமேஷ்குமாரிடம் ரூபாய் ஒரு லட்சம் பணத்தை கொடுத்தபோது அங்கு பதுங்கியிருந்த சிபிஐ அதிகாரிகள் இருவரையும் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். பின்னர் இருவரையும் தனித்தனியே வைத்து விசாரணை செய்ததில் தேனியை சார்ந்த கட்டுமான நிறுவனம் தங்கள் நிறுவனத்திற்கு வெளி மாநிலங்களிலிருந்து தொழிலாளர்களை அழைத்து வருவதற்காக உரிமம் கோரி புதுச்சேரியில் இயங்கி வரும் மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு உதவி தொழிலாளர் ஆணையர் அலுவலகத்தில் விண்ணப்பித்துள்ளது. மனுவை ஆய்வு செய்த உதவி ஆணையர் ரமேஷ்குமார் அனுமதி அளிக்க ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் கேட்டுள்ளார். ஆனால் அந்த நிறுவனம் இறுதியாக ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் தருவதாக ஒப்புக்கொண்டதை தொடர்ந்து அந்த நிறுவனம் புதுச்சேரி தேங்காய் திட்டை சார்ந்த இளங்கோ என்பவர் மூலமாக பணத்தை கொடுத்து அனுப்பியதும் விசாரணையில் தெரிய வந்தது. இதேபோல சிபிஐ அதிகாரிகள் ஜெயாநகர் நான்காவது குறுக்கு தெருவில் உள்ள உதவி ஆணையர் ரமேஷ்குமார் வீட்டிலும் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது கைது செய்யப்பட்ட இருவரிடமும் டிஎஸ்பி சேதுமாதவன் தலைமையிலான குழுவினர் தொடர்ந்து இருபது மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி கடற்கரை அழிவின் தொடக்கத்தில் உள்ளதை அரசாங்கம் கவனத்தில் கொள்ளவில்லை என்று சமூக ஆர்வலர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் குற்றம் சாட்டியுள்ளார்.
தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் ஐக்கிய நாடுகள் சபை மாநாட்டு மையத்தின் சார்பில் ஐந்தாவது இளைஞர் மன்றத்தின் விழா நடைபெற்றது. கடந்த இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு ஆகிய தேதிகளில் நடைபெற்ற இந்த கருத்தரங்கில் இந்தியாவிலிருந்து சார்லஸ் குழுமங்களின் தலைவரும் நிர்வாக இயக்குநரும் சமூக சேவகருமான ஜோஸ் சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டார். அப்போது அவர் பேசுகையில், புதுச்சேரி கடற்கரை எவ்வளவிற்கு எவ்வளவு அழகாக இருந்ததோ அதே அளவிற்கு இப்பொழுது அழிவின் தொடக்கத்தில் உள்ளதாக குறிப்பிட்டார். கடல் நீர்மட்டம் அதிகரித்து நம் முன்னோர்கள் பயன்படுத்திய நிலங்கள் தற்போது அரித்து செல்லப்பட்டு கொண்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். மேலும் நிலத்தடி நீரில் உப்பு நீர் கலந்து குடிக்க தகுதியற்ற ஒன்றாக மாறிக்கொண்டு இருப்பதாகவும், இன்று பல கடற்கரை நீர் குளிப்பதற்கு கூட உகந்ததாக இல்லை என்றும் கூறினார். இதனை பார்த்து கொண்டு புதுச்சேரி மக்கள் பொறுமையுடன் தான் இருப்பதாகவும் குறிப்பிட்ட அவர், அதற்கு இவ்வளவு பொறுமையுடன் இருக்க வேண்டியது இல்லை என்றும் கூறினார். இவற்றை சரி செய்வதற்காக அரசாங்கம் நீண்ட காலமாக வாக்குறுதி தந்து கொண்டு இருப்பதாகவும், அது எப்பொழுது நடக்கும் என்றும் எப்பொழுது பலன் தரும் என்றும் தெரியாது என்றும் அவர் குறிப்பிட்டார். இதற்கு தீர்வாக அறிவியல் ஆய்வகங்கள் மூலமாக உயிரியல் நீர் சுத்திகரிப்பு முறைகளை நாம் அறிமுகப்படுத்தியுள்ளோம். முயன்றால் எதுவும் சாத்தியம்தான் என்பதை நிரூபித்து வருவதாகவும் குறிப்பிட்டார். இந்த தொழில்நுட்பத்தின் காலகட்டம், இந்த தொழில்நுட்பங்கள் உங்கள் பணியாளராக இருக்கட்டும், உங்களை ஆள அனுமதிக்காதீர்கள் என்றும் அவர் கூறினார். உங்களின் புத்தி கூர்மைக்கு மாற்றாக தொழில்நுட்பங்கள் இருக்கும் என்று ஒரு நாளும் எண்ணிவிடாதீர்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசியவர், இன்று பல இளைஞர்கள் அரசியலில் இருந்து விலகி நிற்கலாம், இவ்வாறாக நினைத்து கொண்டிருக்கின்றனர். தேர்தலின் போது மட்டுமே அரசியல் கட்சிகளால் இளைஞர்கள் நினைவு கூறப்படுகிறார்கள். இது ஜனநாயகத்திற்கான துரோகம் என்று கூறியவர், நீங்கள் நாளைக்கான தலைவர்கள் அல்ல, நீங்கள் இன்றைக்கான தலைவர்கள் என்று உணர்ச்சி பொங்க பேசினார். புதுச்சேரியில் கடைகளை உடைத்து பணம் திருடிய வழக்கில் முக்கிய குற்றவாளியை கைது செய்த போலீசார் இருவரை தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் கடந்த பதிமூன்றாம் தேதி திருவண்டார் கோவில் பகுதியில் இரண்டு கடைகளின் பூட்டை உடைத்து ரூபாய் எழுபத்தி மூன்றாயிரத்தை மர்ம நபர்கள் திருடி சென்றனர். இதுகுறித்து கடையின் உரிமையாளர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் திருபுவனை போலீசார் வழக்கு பதிவு செய்து கடையில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியை சார்ந்த ஆகாஷ் என்கின்ற குஸ்கா சுனில் உட்பட மூன்று பேர் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. இதனையடுத்து ஆகாஷை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து திருட்டுக்கு பயன்படுத்திய செல்போன் மற்றும் பணத்தை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள இருவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
புதுச்சேரியில் ரேஷன் கடைகளில் இலவச கோதுமை திட்டத்திற்கான பணிகளை அரசு வேகப்படுத்தி வருகிறது. பொதுமக்களின் கோரிக்கை ஏற்ற புதுச்சேரி அரசு தற்போது மீண்டும் ரேஷன் கடைகளை திறந்து இலவச அரிசியை வழங்கி வருகிறது. அதேவேளையில் முதல்வர் ரங்கசாமி பலமுறை அறிவித்த இரண்டு கிலோ இலவச கோதுமை திட்டம் இன்னும் ரேஷன் கடைகளில் விநியோகம் செய்யப்படவில்லை. இந்நிலையில் இந்திய உணவுக் கழகத்திடம் கோதுமையை கொள்முதல் செய்யலாம் என்று இறுதி முடிவிற்கு புதுச்சேரி அரசு வந்துள்ளது. எனவே விரைவில் ரேஷன் கடைகளில் இலவச கோதுமை திட்டத்தை துவங்குவதற்கான ஆயத்த பணிகளை கான்பிரேட் வழியாக புதுச்சேரி அரசு முடுக்கிவிட்டுள்ளது. புதிய நிறுவனம் தேர்வு கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் முதல் மீண்டும் ரேஷன் கடைகளில் கான்பிரேட் நிறுவனம் மூலமாக இலவச அரிசி விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. கான்பிரேட் நிறுவனத்திற்கு இலவச அரிசியை சர்வோ பேக்கேஜ் நிறுவனம் தற்போது சப்ளை செய்கிறது. இலவச அரிசி திட்டத்திற்கான டெண்டர் திறக்கப்பட்டது. இதில் மத்திய அரசு ஊழியர்களின் கூட்டுறவு நிறுவனமான கேந்திர வந்தார் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்நிறுவனம் கான்பிரேட் நிறுவனத்திற்கு அறுபத்தி ஓராயிரத்து எண்ணூறு மெட்ரிக் டன் இலவச அரிசியை சப்ளை செய்ய உள்ளது. மாஹே ஏனாம் பிராந்தியத்திற்கான இலவச அரிசி டெண்டர் இன்று திறக்கப்பட உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி மின்துறை தெற்கு கோட்டம் அலுவலகத்திற்குட்பட்ட மின் நுகர்வோர்கள் நிலுவைத் தொகையை செலுத்திட அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசு செயற்பொறியாளர் கிருஷ்ணசுவாமி செய்திக்குறிப்பில், மின்துறை தீவிர மின் இணைப்பு துண்டிப்பு மேற்கொள்ள இருப்பதால் கிராமம் தெற்கு கோட்டம் அலுவலகத்திற்குட்பட்ட அரியாங்குப்பம், தவளக்குப்பம், கிருமாம்பாக்கம், பாகூர், கரிக்கலாம்பாக்கம், வடமங்கலம், திருவண்டார்கோவில், வாதானூர், கரியமாணிக்கம், கரையம்புத்தூர் பகுதிகளை சார்ந்த மின் நுகர்வோர்கள் தங்களுடைய நிலுவைத் தொகை மற்றும் மின் கட்டணத்தை உரிய நேரத்தில் செலுத்தி மின் இணைப்பை துண்டிப்பை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுகவிற்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்று திமுக காங்கிரஸ் கட்சியினர் வதந்தி பரப்பி வருகின்றனர் என்றும், அதிமுக தொண்டர்கள் இல்லாமல் தேசிய ஜனநாயக கூட்டணியில் யாரும் வெற்றி பெற வாய்ப்பில்லை என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கருத்து தெரிவித்துள்ளார். புதுச்சேரி தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் அதிமுகவிற்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இரண்டு இடங்கள் ஒதுக்கப்படும் என யூகத்தின் அடிப்படையில் ஊடகங்களில் செய்தி வெளியான நிலையில் புதுச்சேரி அதிமுக மாநில செயற்குழு கூட்டம் உப்பளத்தில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமையும் போது புதுச்சேரியில் அதிமுக கூட்டணி ஆட்சி அமையும் உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தின் முடிவில் செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன், புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் அதிமுகவிற்கு இரண்டு இடங்கள் மட்டுமே ஒதுக்கப்படும் என்று திமுக காங்கிரஸ் கட்சியினர் திட்டமிட்டு வதந்திகளை பரப்பி வருவது கண்டிக்கத்தக்கது என்றார்.
வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தொண்டர்கள் இல்லாமல் தேசிய ஜனநாயக கூட்டணியில் யாரும் வெற்றி பெற முடியாது என்ற அவர், சட்டமன்ற தேர்தலில் கூடுதல் இடங்களை பெற தலைமையை வலியுறுத்துவோம் என்றார். புதுச்சேரியில் கிழக்கு கடற்கரை சாலையில் கலைஞர் அறிவாலயம் கட்டுமான பணிக்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான stalin, துணை முதல்வர் உதயநிதி ஆகியோர் புதுச்சேரியில் திமுகவிற்கு கிழக்கு கடற்கரை சாலையில் சிவாஜி சிலை அருகே உள்ள கட்சிக்கு சொந்தமான மூன்றாயிரம் சதுரடி இடத்தில் கலைஞர் அறிவாலயம் கட்ட அனுமதி தந்தனர். இதனைத் தொடர்ந்து திமுக சார்பில் கலைஞர் அறிவாலயம் கட்டும் பணிக்கான வரைபடம் தயார் செய்யப்பட்டு புதுச்சேரி நகர வளர்ச்சி குழுமத்திடம் அனுமதி கோரப்பட்டது. அனுமதி கிடைத்ததை அடுத்து வெள்ளிக்கிழமை கலைஞர் அறிவாலயம் கட்டும் பணிக்கு அடிக்கல் நாட்டு விழா புதுச்சேரி திமுக அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் அவைத்தலைவர் எஸ் பி சிவக்குமார், சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, செந்தில்குமார் சம்பத் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர். புதுச்சேரி கேரம் அகாடமி சார்பில் நடைபெற்ற பதினெட்டாவது மாநில அளவிலான கேரம் போட்டியை எஸ் பி ரச்சனா சிங், ஈரம் அறக்கட்டளை நிறுவனர் ஈரம் ராஜேந்திரன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். புதுச்சேரி கேரம் அகாடமி மற்றும் H R C S S sports academy சார்பில் பதினெட்டாவது ஆண்டு மாநில அளவிலான மூன்று நாள் கேரம் போட்டியின் துவக்க விழா முத்தியால்பேட்டை ஆறுமுகம் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கேரம் அகாடமி செயலாளர் சதீஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக எஸ் பி ரச்சனா சிங், ஈரம் அறக்கட்டளை நிறுவனர் ராஜேந்திரன், இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பிரமீளா தமிழ்வாணன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டியை தொடங்கி வைத்து சிறப்பித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மாணவர் கூட்டமைப்பு நிறுவனர் சுவாமிநாதன், காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் மருது பாண்டியன், புதுச்சேரி விளையாட்டு சங்கத்தின் தலைவர் வளவன், கூடோ சங்க Santhoshkumar, S S sports academy தலைவர் சொக்கநாதன், உதயகுமார், அரியுமணி, சுதாகர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த போட்டியில் புதுச்சேரியை சார்ந்த அரசு பள்ளி மாணவர்கள், தனியார் பள்ளி மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் ஆர்வமோடு பங்கேற்று விளையாடி வருகின்றனர். போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு வரும் ஞாயிற்றுக்கிழமை பரிசளிப்பு விழா நடைபெறுகிறது. ஆட்டுப்பட்டி பத்ரகாளியம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி உப்பளம் ஆட்டுப்பட்டியில் அமைந்துள்ள பத்ரகாளியம்மன் கோவிலில் முப்பத்தி ஓராவது ஆண்டு திருவிழா நேற்று முன்தினம் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. விழாவில் பால்குடம் ஊர்வலம் நடைபெற்றது. தொடர்ந்து தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் விரதம் இருந்த பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். முன்னதாக கரக புறப்பாடு நடைபெற்று முக்கிய வீதிகள் வழியாக ஆலயத்தை வந்தடைந்தது. தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
இடையஞ்சாவடி பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலய கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நடைபெற்ற பந்தல்கால் நடும் விழா நடைபெற்றது. புதுச்சேரி அடுத்த இடையஞ்சாவடி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள நூற்றாண்டு பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலயம் புனரமைத்து சிற்ப சாஸ்திர முறைப்படி மூன்று நிலை ராஜகோபுரம் அமைக்கப்பட்டு மகா கும்ப அபிஷேகமானது வருகின்ற பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இன்று கும்பாபிஷேகத்திற்கான பந்தக்கால் நடுதல் மற்றும் ஸ்ரீதேவி பூமாதேவி ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலயத்தில் படி அமைத்தல் நடைபெற்றது. முன்னதாக ஆலய வளாகத்தில் கணபதி ஹோமத்துடன் படி பூஜை செய்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு பின்னர் ஆலய வளாகத்தில் படி நிறுவப்பட்டது. இதில் இடையஞ்சாவடி பகுதியை சார்ந்த ஊர் பெரியவர்கள், பொதுமக்கள் மற்றும் ஆலய நிர்வாகிகள் பங்கேற்றனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகைக்கு ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை ஆலயத்தில் ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு அம்மனுக்கு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாரதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சினம், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்ட கலஸ் நீரால் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. மேலும் இளம் பச்சை மற்றும் கரும்பச்சை பட்டுடுத்தி எலும்புச்சை பழங்கள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாரதனைகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகைக்கு சகஸ்கர நாமம் பாடப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி மகேஸ்வர சாஸ்திரிகள் மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.